உலகம் உன்னை தாழ்த்தி பேசினால் அது உன் வலிமையை உணர்ந்ததால்தான். யாரும் பிறக்கும்போதே வெற்றியாளராக இருப்பதில்லை. ஆனால் உழைத்தவனே உயரத்தை அடைகிறான்.
வெற்றி என்பது யாரோ உன்னிடம் வந்து அளிப்பதல்ல, அது உன் முயற்சியால் உருவாக்கப்பட வேண்டிய சாதனை. நீ உன்னை நம்பும் அந்த தருணத்தில் உலகமும் உன்னை நம்பத் தொடங்கும். உண்மையான நம்பிக்கை உன் உள்ளத்திலிருந்துதான் ஆரம்பிக்கிறது.
தோல்வி வந்தாலும் மனம் உடையாதே. அது உன் வாழ்க்கையின் நிறைவு அல்ல, உன்னை வலிமை மிக்கவனாக உருவாக்கும் பாடமே அது. இன்றைக்கு உன்னிடம் எதுவும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உன் உழைப்பு நாளை உன்னை உயரத்தில் நிறுத்தும். இன்று உழைத்தால் நாளை உலகம் உன்னை பாராட்டும். ஆனால் இன்று விட்டுவிட்டால் நாளை நீயே உன்னை குறை சொல்ல வேண்டி வரும்.
எப்படி சூழ்நிலை இருந்தாலும் நின்றுவிடாதே. முன்னேறு, ஓடு, போராடு. உன் பாதை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் நீ விடாமல் நடந்தால் வெற்றி உன் வாசலில் வந்து நிற்கும். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் முதலில் உன் மனதை வெல்ல கற்றுக்கொள். உன்னிடம் இருக்கும் மிகப்பெரிய எதிரி உன் சொந்த மனம்தான். அதை வென்றவனுக்கு இந்த உலகத்தில் வெல்ல முடியாதது எதுவுமில்லை.